தமிழ் திரையுலகில் உச்ச நட்சத்திரமாக இருப்பவர் நடிகர் விஜய். இவர் அரசியலுக்கு வருவார் என்று பேசப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். இவர் ஆரம்பித்திருக்கும் புதிய கட்சிதான் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியிருக்கிறது. அரசியல் கட்சி ஆரம்பித்தகையேடு தனது கட்சியின் கொடியையும், பாடலையும் சமீபத்தில் வெளியிட்டிருந்தார். புதிய கட்சிக்கு தமிழக அரசியல் தலைவர்கள் பலரும் தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தனர். கட்சியின் முதல் மாநாட்டை இந்த மாத இறுதிக்குள் நடத்தப்படும் என்றும் த.வெ.க கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர். மாநாடு நடத்துவதற்கு திருச்சி, சேலம், விக்கிரவாண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இடங்களை பார்த்துவந்தனர். கடைசியாக விக்கிரவாண்டியில் த.வெ.க கட்சியில் முதல் மாநில மாநாடு நடத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டது. இதற்கான அனுமதிக்கு விழுப்புரம் காவல் ஆணையரிடம் அனுமதி கேட்டு கடிதம் அளித்துள்ளனர். அனுமதி இன்னும் வழங்கப்படாத நிலையில் காவல்துறையினர் விளக்கம் கேட்டு கடிதம் வழங்கப்பட்டிருக்கிறது. மாநாட்டுக்கு 1.5 லட்சம் பேர் வரக்கூடும் என்று அனுமதி கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. த.வெ.க கட்சி சார்பில் புஸ்ஸி ஆனந்த் கடிதம் அளித்திருந்த நிலையில், மாநாடு நடைபெறும் இடத்தை காவல்துறை அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டனர். மாநாடு நடத்துவது குறித்து காவல்துறை சார்பில் 21 கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. மாநாடு நடத்தவேண்டும் என்று ஆளும் கட்சி சார்பாக அனுமதி கேட்டாலும் பல விவரங்கள் கேட்கப்படும். இவர்கள் அனுமதி கேட்டுக் கொடுத்த கடிதத்தில் நிகழ்ச்சி எப்போது தொடங்கும் என்ற நேரம் கூட விரிவாக இல்லை. 1.5 லட்சம் பேர் வருகிறார்கள் என்றால், அவர்களுக்கு தேவையான வசதிகள் என்ன என்பது தொடங்கி பாதுகாப்பு வசதிகள் அனைத்தையுமே தெரிந்து கொள்ள வேண்டும். அனுமதி கொடுக்கக்கூடாது என்று எந்த அழுத்தமும் இல்லை. மாநாட்டுக்கு வருபவர்களின் வாகனத்தை நிறுத்துவதும் பெரிய சிக்கலாக இருக்கும். அதனை சரி செய்ய கிட்டத்தட்ட 10 ஏக்கரில் இடம் தேர்வு செய்து வைத்திருக்கிறோம். எங்கள் தரப்பில் அனைத்து ஆவணங்களையும் சரியாக தயாரித்து வைத்திருக்கிறோம். கண்டிப்பாக தலைவர் அறிவித்த தேதியில் மாநாடு நடைபெறும். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.